Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இன்றாவது நான் சொல்வதை கேள். உன்னுடைய துணையை நீ மறந்து விடு. ஏனென்றால் அவர் முன்னர் போல் இப்பொழுது இல்லை. நான் ஏன் அப்படி சொல்கிறேன் என்று உனக்கு தெரியும். உன்னுடைய முருகனப்பா உன் கூடவே இருந்து அனைத்து விஷயங்களையும் கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ எப்பொழுதும் உன் துணையை நினைத்து கொண்டு இருக்கின்றாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். நான் எங்கு சென்றாலும் அவருடைய ஞாபகம் மட்டும்தான் என்னுடைய மனதில் வருகின்றது. நான் என்ன செய்வேன் முருகனப்பா? என்னால் அவர் இல்லாமல் இருக்க முடியவில்லை. இருந்தும் நான் அவரையே நினைத்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ என்னிடம் கூறுகின்றாய் தங்கமே. நான் சொல்வதை கேள். உன்னுடைய துணையை நீ மறந்துவிடு. நீ மட்டும்தான் அவரையே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் நிச்சயம் அவர் அப்படி அல்ல தங்கமே. அவர் வேறு ஒரு உறவுடன் தயாராகி விட்டார். அதனால் நீ அவரை மறந்துவிட ஆக வேண்டும். அவர் வேறு ஒரு உறவுடன் திருமணத்திற்கே தயாராகி விட்டார் தங்கமே. நீ இப்பொழுது உன் துணையை மறந்துவிட்டு உன்னுடைய வேலைகளை நீ சரி செய்து கொண்டே இரு. நிச்சயம் உனக்கான காலம் வரும். உனக்கான உறவும் அப்பொழுது உன்னை தேடி வரும். இருப்பதோ ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் இழந்து போன உறவுகளை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்போதுதான் தங்கமே வாழப் போகின்றாய்? உனக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. உனக்கென்று ஒரு தத்துவம் இருக்கின்றது. உனக்கென்று ஒரு திமிரு இருக்கின்றது. அனைத்தையும் நீ வெளியில் கொண்டு வர வேண்டும். நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருந்தால் காலம் முழுவதும் கவலைப்பட்டு கொண்டு தான் இருக்க வேண்டும். நடந்ததை சற்று தூர தள்ளிவிட்டு நிச்சயம் நமக்கு பிடித்தது போல் ஒரு வாழ்க்கையை நீ அமைத்து கொள்ள வேண்டும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையை நீ சிறப்பாக அமைத்தால் கூட போதும். உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்த உறவுகள் கூட நீதான் வேண்டும் என்று உன்னுடைய வீட்டு வாசலில் வந்து நிற்பார்கள். அதனால் உழைப்பின் மகத்துவத்தை உணர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ் தங்கமே. உனக்கென்ற அன்பான உறவுகள் உன்னுடைய பக்கத்தில் இருக்கின்றார்கள். அவர்களுடன் உன்னோட செலவு எப்படி செய்ய வேண்டும், உன்னுடைய கணக்கினை எப்படி தீர்க்க வேண்டும் என்பதை யோசித்து செயல்படு. எப்பொழுதும் உறுதுணையாக ஒரு நண்பனாக உனக்கு நான் இருக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது என்னுடைய குழந்தை கலங்கவே கூடாது. சந்தோஷமாக இரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.